அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் ஆறாம் வகுப்புலேருந்து பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம் இந்த லெசனை வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக 90 வினாக்கள் இதிலேருந்து நான் கேட்க போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைன் பை லைனாக ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். நீங்கள் புத்தகம் படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாமா? முதல் வினா, தமிழ் செவ்வியல் இலக்கியங்களும் பண்டைய கால தமிழ் நூல்களையும் மீட்டு வெளியிடுவதில் பல ஆண்டுகளை செலவிட்டவர்களில் தவறானவர் யார்? அதாவது தமிழுக்காக பாடுபட்டவங்களில் நம்ம கொடுத்துருக்கோம், அதில் ஒருத்தர் மட்டும் தப்பாக கொடுத்துருக்கோம். அவர் யார்? ஆன்சர் மறைமலை அடிகள் அப்படிங்கிறது இந்த இதுக்கு தவறாக இருக்கும். ஓகே, மற்றபடி உவே சாமிநாத ஐயர், ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், தாமோதரம் பிள்ளை யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க. இவங்க 3 பேருமே பல ஆண்டுகளை செலவிட்டிருக்காங்க. மறைமலை அடிகள் அப்படி கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது, சங்கம் எனும் சொல் எந்த அரசர்களின் ஆதரவில் தழைத்தோங்கிய தமிழ் புலவர்களின் குழுமத்தை சுட்டுகிறது? ஆன்சர் மதுரை பாண்டிய அரசர்கள். சங்க காலத்தை பற்றி தெரிஞ்சிக்கணுன்னா அதுக்கு இலக்கிய சான்றுகளாக கிடைத்துள்ள நூல்கள்லாம் என்னென்ன? ஆன்சர் 8 தொகை 10 பாட்டு, தொல்காப்பியம், 18 கீழ்கணக்கு நூல்கள், பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி எல்லாமே நம்ம சங்க காலத்தை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய நூல்கள் தான். மதுரைக்கு அருகே கிடைத்துள்ள சங்ககால கல்வெட்டுக்கள் எவை? மதுரைக்கு அருகே கிடைத்துள்ள சங்ககால கல்வெட்டுக்கள் அழகர் மலை கல்வெட்டை சொல்லலாம், மாங்குளம் கல்வெட்டு, கீழவளவு எல்லாமே சரியாக தான் இருக்குது. சங்ககால பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் எவை? ஆன்சர் நடுகற்கள், புதைவிடங்கள் ரெண்டையுமே சொல்லலாம். அகழ்வாய்வில் இருந்து கிடைத்த இடங்கள் என்ன? அகழ்வாயில் இருந்து பொருட்கள் கிடைத்த இடங்கள் கொடுமணல், புகார், கொற்கை, ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, அழகன்குளம், உறையூர் எல்லா இடத்துலேருந்துமே கிடைச்சிருக்கப்ப அனைத்தும் சரி. இலக்கிய சான்றுகளாக கிடைத்துள்ள காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை. சங்ககால செப்பேடு சான்றுகள் எவை? சங்ககாலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கானது. ஓகேங்களா? அந்த ஓடை நான் சொல்லுங்கிறதுக்காக மொட்டையாக படிக்காதீங்க. சங்ககால செப்பேடு சான்றுகள் எவை? சின்னமனூர் செப்பேடு, வேள்விக்குடி செப்பேடை சொல்லலாம். சங்க காலத்தை பற்றி அறிய கீழ்கண்ட எந்த கல்வெட்டு பயன்படுகிறது?
கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டும், புகழூர் கல்வெட்டு கரூரில் இருக்கிறது, அசோகருடைய 2 மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ அனைத்தும் சரியானது தான். சங்க காலத்தை பற்றி அறிய உதவும் அயல் நாட்டவர் குறிப்புகள் எது? எரித்திரிய கடலின் பிரிப்ளஸ் அப்படிங்கிற நூலும், பிளினியோட இயற்கை வரலாறு, தாலமியோட புவியியலும், மெகஸ்தனிஸோட இண்டிகா, ராஜாவளி, மகாவம்சம், தீபவம்சம்லாம் தெரிஞ்சிக்க உதவுது. கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் யார்? சார்ஜ் எல் ஹார்ட் அப்படிங்கிறவர் தான். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? தொல்காப்பியம் என்பது ஒரு சமண நூல் அப்படிங்கிறாங்க. இது வந்து மதம் சார்ந்த நூல் கிடையாது. ஓகேங்களா? அப்போ இதுதான் தப்பாக இருக்குது. தொல்காப்பியம் என்பது ஒரு தமிழ் இலக்கண நூல். சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர் தரத்தை இதை சுட்டி காட்டும். தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவிற்கு பழமையானது என்னும் கருத்தை சார்ஜ் எல்ஹார்ட் கொண்டிருந்தார் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சேரர்கள் ஆட்சி செய்த பகுதி எது? 13ல் சேரர்கள் ஆட்சி செய்த பகுதி கொங்கு மண்டலம், கொச்சி, தெற்கு மலபார், தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய மற்றும் வடக்கு திருவிதாங்கூரை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்போ அனைத்தும் சரிதான். சங்க காலத்தோட கால அளவு என்ன? சங்ககாலம்னு சொல்கிறோம்ல, அதோடைய கால அளவு என்ன அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்குமே சங்ககாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர்தரத்தை சுட்டிக்காட்டும் நூல் எது? தொல்காப்பியம். தமிழகத்தோட புவியியல் பரப்பு பார்க்குறோம். கிழக்கு பக்கம் என்ன? வங்காள விரிகுடா இருக்குது. வங்காள விரிகுடா இருக்குது. வடக்கு பக்கம் வேங்கடம் திருப்பதி இருக்குது. தெற்கு பக்கம் கன்னியாகுமரி இருக்குது. மேற்கு பக்கம் அரபிக்கடல் இருக்குது. சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குகின்ற நூல் எது? பதிற்றுப்பத்து. கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தவர் யார்? சேரன் செங்குட்டுவன். பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? சேரன் செங்குட்டுவன். கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஏனைய மொழிகளின் செல்வாக்கிற்கு உட்படாமல் முற்றிலும் சுதந்திரமான ஒரு மரபாக தமிழ் உருப்பெற்று எழுந்தது. தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது. கூற்று 1 சரி, 2 சரி. வேந்தர் என்னும் சொல் எவரை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது? சேரர், சோழர், பாண்டியர். சேர அரசர்களில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக கருதப்படுறவங்க யார்?
சேரல் இரும்பொறையவர்கள், சேரன் செங்குட்டுவன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், உதயன் சேரலாதன் இவங்க தான் முக்கியத்துவம் வாய்ந்த அரசர்கள் சேர மரபில். இப்போ அனைத்தும் சரி. சரியானவற்றை தேர்ந்தெடுங்கிறாங்க. சேரர்களின் சின்னம் வில்லும் அம்பும். இளங்கோவடிகள் செங்குட்டுவனின் தம்பி. சேரல் இரும்பொறை தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்டாருங்கிறாங்க. இதில் எது சரியானது? அனைத்தும் சரிதான். சரியானதை தேர்ந்தெடு. சோழ நாட்டின் மையப்பகுதி காவிரி கழிமுக பகுதி. சோழ அரசு வேங்கட மலைகள் வரை விரிந்திருந்தது. இப்பகுதி பின்னர் சோழ மண்டலம் என அறியப்பட்டதுங்கிறாங்க. இதில் எது சரியானது? இதுலேயும் மூணும் சரியாக தான் இருக்குது. அப்ப அனைத்தும் சரிதான். சோழ அரசர்களில் மிகவும் புகழ்பெற்றவர் யாரு? கரிகால் வளவன். கரிகால் வளவன். சேரர், பாண்டியர் மற்றும் 11 வேளிர் தலைவர்களின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற்கடித்தவர் யார்? கரிகால் வளவன். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணை கட்டியவர் யார்? ஆன்சர் கரிகால் வளவன். சோழர்களின் துறைமுகம் எது? சோழர்களின் துறைமுகம் புகார். அப்ப சங்க காலத்தில். கரிகாலன் ஆட்சியின் போது நடைபெற்ற வணிக நடவடிக்கைகள் பற்றிய செய்திகளை கூறும் நூல் எது? 18 கீழ்கணக்கு நூல்களில். ஓகேங்களா? அதில் செய்திகளை கூறுறது பட்டினப்பாலை. கல்லணை கட்டப்பட்ட போது எத்தனை ஏக்கர் நிலத்திற்கு நீர்ப்பாசன வசதியை வழங்கியது? 69,000 ஏக்கர். கீழ்கண்டவர் சொல் முக்கியத்துவம் வாய்ந்த சோழ அரசர்களில் தொடர்பில்லாதவர் யார்? இளஞ்சேட்சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கானன், கிள்ளி வளவன், பெருநற்கிள்ளி. இமயவரம்பன் தொடர்பில்லாமல் இருக்கார். பாண்டிய அரசர்களில் மிகவும் புகழ்பெற்ற போர் வீரராக போற்றப்படுபவர் யார்? நெடுஞ்செழியன். முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள் யார்? நெடுஞ்செழியன், முதுகுடுமி பெருவழுதி, நன்மாறன், நெடியோன் அப்படிங்கிற 4 பேர் தான். சரியானதை தேர்ந்தெடு. இதெல்லாம் சங்க காலத்துலங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பாண்டிய நாடு முத்துக்குளிப்புக்கு புகழ்பெற்றது. பாண்டியர்கள் வெளியிட்ட நாணயத்தில் ஒருபுறம் யானையும் மறுபுறம் மீனின் உருவமும் இருக்கும். முதுகுடுமி பெருவழுதி என்ற பாண்டிய அரசர் பல வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டதாக சொல்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரியாக தான் இருக்குது.
கொற்கையின் தலைவன் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் நெடுஞ்செழியன். சேரர், சோழர், 5 வேளிர்குல தலைவர்கள் ஆகியோரின் கூட்டுப்படையை தலையானங்கானம் என்னும் இடத்தில் தோற்கடித்தவர் யார்? நெடுஞ்செழியன். கீழ்கண்டவற்றுள் குறுநில மன்னர்கள் யார்? கீழ்கண்டவற்றுள் குறுநில மன்னர்கள் யார்? கிழார், வேளிர், ஆய் அப்படின்னு சொல்லப்படுறதெல்லாம் குறுநில மன்னர்களை குறிக்கிற பெயர்கள். பாண்டியர்களை பற்றி அவங்களுடைய சின்னம் என்ன? பாண்டியர்களோட சின்னம் 2 மீன்கள். துறைமுகம்னா கொற்கை, மாலை வந்து வேப்பம்பு மாலை அணிவாங்க. தலைநகர் மதுரையில் இருக்குது. ஸோ அப்போ அனைத்தும் சரிதான். சரியானதை தேர்ந்தெடு. சோழர்கள். சோழர்களை பார்த்தீங்க அப்படின்னாலும் அதே தான், தலைநகர் அவங்களுக்கு உறையூர், சின்னம் புலி, மாலை அத்திப்பு மாலை, துறைமுகம் புகார். அப்போ அனைத்தும் இதுலேயும் சரி. அடுத்து சேரர்களுக்கு பாருங்கள், அவங்களுடைய தலைநகர் வஞ்சி, சின்னம் வில்லும் அம்பும், மாலை பனம்பு மாலை போடுவாங்க, துறைமுகம் தொண்டி முசிறி. அப்போ இதுலேயும் அனைத்தும் சரியாக இருக்குது. கிழார் என்பவர் யார்? கிழார் என்பவர் யார்? கிராம தலைவர். அரசு உரிமை சின்னங்கள் கீழ்கண்டவற்றுள் எது? செங்கோல், முரசு, வெண்கொற்ற குடை. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? ஆய் என்னும் பெயர் பழந்தமிழ் சொல்லான ஆயர் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சங்க காலத்து ஆய் மன்னர்களில் முக்கியமானவர்கள் அன்னிரன், திதியன், நன்னன். வேளிர்கள் வேளாளர் பண்டைய கால தமிழகத்தில் ஆட்சி செய்த நில உடைமை பிரிவினர். புகழ்பெற்ற கிழார்கள்னா கடையேழு வள்ளல்கள் ஆன பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நல்லிய சொல்லலாம். இப்போ இதில் தவறான கூற்று எது? ஆப்ஷன் டி தவறானது. கீழ்கண்டவற்றுள் சேரர்கள் சூட்டிக்கொண்ட பட்டங்களில் அல்லாதது எது? செம்பியன் அப்படிங்கிறது அவங்க சூட்டிக்கிட்ட பட்டங்களில் இல்லாத ஒன்று. மற்றபடி ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறையெல்லாம் அவங்களுடைய பெயர்கள் தான். சோழர்கள் சூட்டிக்கொண்ட பட்டங்களில் அல்லாதது எது? சென்னி, கிள்ளி, வளவன், செம்பியெல்லாம் அவங்களுடைய பேர். இந்த வழுதி அப்படிங்கிறது அவங்க பேர் கிடையாது. கீழ்கண்டவற்றுள் பாண்டியர்கள் சூட்டிக்கொண்ட பட்டங்களில் அல்லாதது எது? வளவன் அப்படிங்கிறது தான். மற்றபடி மாறன், வழுதி, செழியன், தென்னருங்கிறதெல்லாம் அவங்களுடைய பேர். கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. அரசர் வேந்தன், கோன், மன்னன், கொற்றவன், இறைவன் என்னும் வேறு பெயர்களாலும் அழைக்கப்பட்டார். பட்டம் சூட்டப்படும் விழா அரசு கட்டிலேறுதல் அல்லது முடிசூட்டுதல் எனப்பட்டது. அரசு உரிமை பரம்பரையானது அரசர் கோ என அழைக்கப்பட்டார். அது கோன் என்னும் சொல்லின் சுருக்கம்ங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். அதில் பட்டத்து இளவரசர் கோமகன் எனவும் அவருக்கு இளையோர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்?
இளங்கோ, இளஞ்செழியன், இளஞ்சேரல் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? இறை அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. கீழ்கண்ட எந்த வரி அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது? நிலவரி. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. தவறானது. அரசர்களும் வீரர்களும் வீரக்கழல் அணிந்திருந்தனர். அவற்றை அணிபவரின் பெயரும் அவரின் சாதனைகளும் பொறிக்கப்பட்டிருக்கும். அதில் ஒற்றர்கள் நாட்டுக்குள் நடப்பது மற்றும் வெளிநாடுகளில் நடப்பதையும் தெரிந்து கொள்ள பயன்படுத்தப்பட்டாங்க. சங்க காலத்தில் புறமுதுகில் காயமடைவது பெருமையாக கருதப்பட்டதுங்கிறாங்க. ஸோ பெருமையாலாம் கருதப்படாது, சிறுமையாக கருதப்படும். ஸோ அப்போ இது தப்பாக இருக்குது. சங்ககால அரசின் 5 கடமைகள் எவை? மக்களை பாதுகாக்கணும், சடங்குகளை நடத்தணும், கல்வி கற்பதை ஊக்குவிக்கணும், பரிசுகள் வழங்கணும், குற்றவாளிகளை தண்டிக்கணும். இதுதான் அவங்களுடைய 5 கடமைகளாக இருந்துச்சு. சங்க காலத்தில் அரசு வசூலித்த வரிகள் எவை? கப்பம், தண்டம், சுங்கவரி. அரசருக்கு நிர்வாகத்தில் உதவிய குழுக்கள் எவை? எண்பேராயம், ஐம்பெருங்குழு, அரசரால் பணியில் அமர்த்தப்பட்ட தூதுவர்கள். படைத்தலைவன் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? தானை தலைவன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். கூற்றுகளில் தவறானது எது? அரசருடைய படை என்று அழைக்கப்பட்ட இராணுவம் 5 பிரிவுகளை கொண்டிருந்தது. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படையெல்லாம் இருந்துச்சு. அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட முக்கியமான ஆயுதங்கள் வாள், கேடயம், தோமாரம், ஈட்டி, வில், அம்பு. தோமாரம் எனப்படுவது சற்று தொலைவில் இருந்து எதிரியின் மீது ஏவுகணையை போன்று வீசப்படுவதுங்கிறாங்க. இதில் எது தவறானது? அரசருடைய படை என்று அழைக்கப்பட்ட இராணுவம் 5 பிரிவுகளோடு இருந்துச்சுங்கிறது தப்பு, 6 பிரிவுகளாக இருக்கும். ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கும் இடம் எவ்வாறு அழைக்கப்படும்? படைக்கொட்டில் அப்படின்னு அழைக்கப்படும். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? கோட்டைகள் அரண்களாலும் ஆழமான அகழிகளாலும் பாதுகாக்கப்படும். போர் முரசும் கடவுளாகவே வணங்கப்படும். அரசரே இறுதியான மேல்முறையீட்டு நீதிமன்றம். தலைநகரில் நீதிமன்ற அவை என்று அழைக்கப்பட்டது. கிராமங்களில் மன்றங்கள் என்பன தீர்ப்பு வழங்கப்படும் இடங்களாக இருந்திருக்கு. திருட்டு வழக்குகளுக்கு கூட மரண தண்டனை வழங்கியிருக்காங்க. தலையை துண்டிக்கிறது, உடல் உறுப்புகளை துண்டிக்கிறது, சித்திரவதை செய்து சிறையில் அடைப்பது, அபராதம் விதிப்பது ஆகியவை குற்றங்களுக்காக வழங்கப்பட்ட தண்டனைகளாக இருந்திருக்கு. அப்போ அனைத்தும் சரியாக தான் இருக்குது. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. ஒட்டுமொத்த ஆட்சி பகுதி. ஒட்டுமொத்த ஆட்சி பகுதி மண்டலம் அப்படின்னு அழைக்கப்படுது. மண்டலங்கள் நாடுகளாக பிரிக்கப்படும், நாடுகள் கூற்றங்களாக பிரிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது எல்லாமே சரிதான். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது?
பேரூர் பெரிய கிராமம் அப்படின்னு அழைக்கப்படும். சிற்றூர்னா சிறிய கிராமம், மூதூர்னா பழமையான கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அனைத்தும் சரிதான். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? கடற்கரையோர நகரங்களுக்கு பட்டினம் என பெயர் வைக்கப்பட்டது. புகார் என்பது துறைமுகங்களை குறிக்கும் பொதுவான சொல். சங்க காலத்தில் முக்கிய நகரங்கள்னா புகார், உறையூர், கொற்கை, மதுரை, முசிறி, வஞ்சி அல்லது கரூர், காஞ்சின்னு சொல்லுவாங்க. நிலங்கள் அரசரின் ஆட்சி பகுதியை பொறுத்து வகைப்படுத்தப்படும். மருத நிலம் அப்படிங்கிறது மென்புலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நன்சை நிலம். நெய்தல் தவிர மற்றவை வன்புலம், புன்சை நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எது தவறான ஒரு கூற்று? நிலங்கள் அரசரின் ஆட்சி பகுதியை பொறுத்து வகைப்படுத்தப்படும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா, அதுதான் தவறானது. பொறுத்துக. நல்லா பாருங்க. குறிஞ்சி அங்கே இருக்கிறவங்கள குறவர் குறத்தியர்னு நம்ம சொல்லுவோம், அவங்க முருகனை கும்பிடுவாங்க. முல்லையில் இருக்கிற மக்கள் ஆயர் ஆய்ச்சியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அவங்க மாயோனை கும்பிட்டுருக்காங்க. மருதத்தில் இருக்கிறவங்க உழவன் உழத்தியர்னு சொல்லுவோம், அவங்க இந்திரனை கும்பிட்டுருக்காங்க. நெய்தலில் இருக்கிறவங்க பரதர் நுளத்தியர் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க, அவங்க வருணனை கும்பிட்டுருக்காங்க. பாலை மக்கள் மறவர் மரத்தியர் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க, இவங்களை கொற்றவை அப்படிங்கிற தெய்வத்தை கும்பிடுவாங்க. அடுத்ததும் பொறுத்துக்க தான். குறிஞ்சி நில மக்கள் மலையும் மலை சார்ந்த இடத்துல இருப்பாங்க. அவங்களுடைய வேலை வேட்டையாடுறதும் உணவு சேகரிக்கிறதும் தான். முல்லை அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடம், அவங்களுக்கு ஆணிரை மேய்த்தல் அவங்களுடைய வேலை. மருத நில மக்கள் வயலும் வயல் சார்ந்த இடத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை வேளாண்மை தான். நெய்தல் மக்களுக்கு பார்த்திங்கன்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், ஸோ மீன் பிடிக்கிறதும் உப்பு உற்பத்தி தான் அவங்க வேலை. பாலை அப்படிங்கிறது ஒரு வறண்ட நிலம், வீரச் செயல்கள் திருடுறது தான் அவங்களுடைய வேலை. சங்ககால பெண்பார் புலவர்கள் யார் அப்படின்னா ஔவையாரை சொல்லலாம், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், ஆதி மந்தியார், பொன்முடியார் எல்லாமே பெண்பார் புலவர்கள் தான். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? சங்க காலத்தில் சமூக வாழ்வில் பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை. திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்து அமைந்திருந்தது. இருந்தபோதிலும் கற்பு பெண்களின் மிகச்சிறந்த ஒழுக்கமாக கருதப்பட்டது. பெற்றோரின் சொத்துக்களில் மகனும் மகளும் சமமான பங்கை பெற்றிருந்தனர் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிதான். மக்களின் முதன்மை கடவுள் யார்? மக்களோட முதன்மை கடவுள் யார் அப்படின்னா முருகன், சேயோன் அப்படின்னு சொல்லுவாங்க. போரில் மரணமடைந்த வீரனின் நினைவை போற்ற நடப்பட்ட கற்கள் எவை? நடுகள், வீரர்கள். கூற்றுகளில் சரியானது எது? பொருளாதார வசதி மிக்க மக்கள் மஸ்லின், பட்டு மற்றும் நேர்த்தியான பருத்தி இழை துணிகளாலான ஆடைகளை அணிகிறாங்க.
ஏழைகளாக இருந்தால் அவங்க பருத்தி ஆடைகள் அணிவாங்க. சங்க இலக்கியங்கள் பாம்பின் தோலை காட்டிலும் மென்மையான துணிகளை பற்றி குறிப்பிடுது கலிங்கம். சங்க காலத்தில் ஆண்களும் பெண்களும் அணிந்த அணிகலன்கள் தங்கம், வெள்ளி, முத்துக்கள், நவரத்தின கற்கள், சங்குகள், பாசிமணிகள் ஆகியவற்றால் செய்யப்பட்டிருக்குங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். இசையின் 7 சுவரங்கள் குறித்து பெரும்புலமை பெற்றிருந்தவர் யார்? கரிகாலன். சங்க காலத்தில் பாடல்கள் பாடும் புலவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? விரலியர் அப்படின்னு சொல்லுவாங்க, பாணர் அப்படின்னு அழைப்பாங்க. சங்க காலத்தில் நடனங்களை நிகழ்த்துவோர் யார்? விரலியர். சங்ககால மக்களுடைய மிக முக்கியமான பண்பாட்டு அம்சமாக விளங்கியது எது? கூத்து, நாட்டுப்புற நாடகம். முத்தமிழ் என்னும் கோட்பாட்டை உருவாக்கியவர்கள் யார்? இசல், இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற கோட்பாட்டை உருவாக்குனது கூத்தர்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? முக்கிய துறைமுகங்களில் கலங்கரை, இலங்குச்சுடர் என்னும் ஒளிவிளக்கு கோபுரங்கள் இருந்தன. வணிகர்கள் தங்கள் விற்பனை பொருட்களை பல இடங்களுக்கு எருதுகள் பூட்டிய கூண்டு வண்டிகளில் எடுத்து சென்றன. சங்க காலத்தில் இருந்த முக்கிய துறைமுகங்கள் முசிறி, தொண்டி, கொற்கை. ஸோ அப்போ அனைத்தும் சரிதான். நாலாங்காடி என்னும் காலை நேரச் சந்தையும் அல்லங்காடி என்னும் மாலை நேரச் சந்தையும் நடைபெற்றது எந்த ஊர்? மதுரை. எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சஸின் உடல் பதப்படுத்த பயன்படுத்தப்பட்டது எது? மலபார் கருமிளகு. சங்ககால முக்கிய இறக்குமதி பொருட்கள் எவை? குதிரைகள், கண்ணாடிகள், தகரம், புஷ்ப ராகம் அப்படிங்கிறதெல்லாம் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. சங்க காலத்தில் முக்கிய ஏற்றுமதி பொருள்கள்னால் என்னென்ன? உப்பு, மிளகு, முத்துக்கள், தந்தம், பட்டு, நறுமணப் பொருட்கள், வைரம், குங்குமப்பூ, விலை மதிப்பு மிக்க கற்கள், மஸ்லின், சந்தனக்கட்டைகள்லாம் ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. இந்திய பட்டு எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தவர் யார்? ரோம பேரரசர் ஆரிலியன் அப்படிங்கிறவர் அறிவித்தார். எந்த நாட்டோடு சங்ககால தமிழகம் வணிக தொடர்பு கொண்டிருந்தது? கிரேக்கம், ரோம், எகிப்து, சீனா, தென்கிழக்காசியா, இலங்கை அனைத்து நாடுகளோட வணிக தொடர்புல இருந்தது. முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டவர் யார்? ரோம். இயற்கை வரலாறு அப்படிங்கிற நூலில். ஆன்சர் என்ன? மூத்த பிளினி. முசிறியில் எந்த கடவுளுக்கு ஒரு கோயில் கட்டப்பட்டிருந்தது? ரோமானியரின் குடியிருப்பு இருந்த இடத்துல அகஸ்டஸ் கடவுளுக்கு ஒரு கோயில் இருக்கு. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எதுன்னு பாருங்க. கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாப்பிரஸ் ஒப்பந்தத்தில் பத்திரத்தில் அலெக்சாண்டிரியாவைச் சேர்ந்த வணிகர் ஒருவருக்கு முசிறியைச் சேர்ந்த ஒரு வணிகருக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட வணிக ஒப்பந்தம் அது. வியன்னாவில் உள்ள அருங்காட்சியகத்தில் அது இருக்குது. கிபி 3ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சங்ககாலம் படிப்படியாக தனது சரிவை சந்திக்க ஆரம்பிச்சது. களப்பிரர்கள் தமிழகத்தை 250 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தனர். தமிழகத்தில் சமணம், பௌத்தம் முக்கியத்துவம் பெற்ற காலம் களப்பிரர் காலம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இதெல்லாமே சரிதான்.
களப்பிரர்கள் ஆட்சி குறித்து இலக்கிய சான்றுகள் என்னென்ன? பெரிய புராணம், யாப்பருங்கலம், தமிழ் நாவலர் சரிதை, அனைத்தும் சரிதான். சீவக சிந்தாமணி, குண்டலகேசி ஆகிய இரண்டும் யாருடைய காலத்தில் எழுதப்பட்டது? களப்பிரர் காலத்தில் எழுதப்பட்டது. சமஸ்கிருதம் மற்றும் பிராகிருதம் ஆகிய மொழிகளின் அறிமுகத்தால் எந்த புதிய எழுத்து முறை உருவானது? வட்டெழுத்து உருவாச்சு. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. பிரமிடு மைய நகரம் மத்திய அமெரிக்காவில் இருக்குது. கொலேசியம் இத்தாலி ரோமானிய நாகரிகத்தை சேர்ந்தது. கிமு 3வதுலேருந்து கிமு 1 வரைக்கும் இருக்கும். நுழைவாயில் ஹான் அரச வம்சம் சீனாவில் இருக்குது. கிமு 206லேருந்து கிமு 220 வரைக்கும் இது. இப்போ அனைத்தும் சரிதான். பண்டைய கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் எவை? ஊர், கூற்றம், நாடு, மண்டலம். ஸோ எல்லாமே சரியாக இருக்குது. கீழ்கண்டவற்றுள் சரியான இது எது அப்படின்னு கேட்குறாங்க. வானவர் சேரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னி சோழருக்கு உண்டானது. அதியமான்னா வேளிர், தென்னர்னா பாண்டியரை குறிக்கிறது. ஓகேங்களா? வானவர்னா சேரரை குறிக்கும், சென்னின்னா சோழரை குறிக்கும், அதியமான் இவங்கெல்லாம் வேளிர் அப்படிங்கிறத குறிக்கும், தென்னர் அப்படின்னா பாண்டியரை குறிக்கும். அப்போ அனைத்தும் இது சரியானது தான். ஸோ நம்ம வந்து புக் பேக் கொஷின் நம்ம பார்க்குறது இல்லை, ஏன்னா அது வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். புக் பேக்கே ஒரு 30க்கு மேலே இருக்கும். ஓகேங்களா? புக் பேக் ஆமாம் 30க்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் அது பார்க்க வேண்டாம். ஸோ நீங்கள் புத்தகமாக நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். புத்தகம் வாங்கினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக புக் பேக்கை நீங்கள் டேரெக்டாக படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்த லெசனில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.